வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லேஸும் ஒரு பேர்லும், இதை வச்சு ஒரு ஜடை. ஏன்னா பூ இப்போ மாடர்ன் ட்ரெண்டில் பூ வைக்கிறது ரொம்ப ஃபேஷன் இல்லையே, அதனால் இந்த மாதிரி வீட்டில் இருக்க லேஸில் நான் எப்படி ஜடை பின்னுறதுன்னு சொல்கிறேன். இப்போ இந்த தான் இன்றைக்கி போட போகிறேன் வீடியோவாக. ஓகேவா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், தலை வந்து ஃப்ரண்ட்டில் நீங்கள் என்ன டிசைன் வேணுமோ நீங்கள் வச்சுக்கிட்டு தலைக்கு இந்த மாதிரி வாரிக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி டம்மிக்கு வாடுறதோ இல்லைன்னா எக்ஸ்ட்ரா முடியெலாம் வாரும்போது இந்த மாதிரி சீப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். சின்ன சீப்பு எடுக்காதீங்க. அதே மாதிரி இதை வந்து இதில் மேலே வச்சுட்டு பார்ட்டிஷன் எடுத்துக்கோங்க. எடுத்து இப்படி பின்னிடுங்க. டைட்டாக பின்னணும். மேலே ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப டைட்டாக நீங்கள் பின்னுனீங்கன்னா தான் அந்த இது வந்து நல்லா பிடிச்சிக்கும். அது மாதிரி பசங்களுக்கும் பின்னல் போட சொல்லி கொடுங்க. பின்னல் எப்படி போடணும் அப்படின்றத கற்றுக் கொடுங்க. நம்ம குழந்தைக்கு நம்ம கற்றுக் கொடுக்கறது நல்ல விஷயம் தானே. அதனால் அவங்களே பின்னல் போடுறது எப்படின்றத கற்றுக்க சொல்லுங்கள். எல்லா குழந்தைங்களும் கற்று வச்சுருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பின்னல் போட்டு முடிச்சுக்கணும் கரெக்டாக, சரிங்களா? அதே மாதிரி இந்த ஜவுரி முடியை கழட்டிட்டோன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி நல்லா நீட்டாக சீவி இப்போ இதில் சீப்பில் நல்லா போட்டு சிக்கில்லாமல் சீவி பின்னல் போட்டு தான் எடுத்து வைக்கணும். பின்னல் போட்டு எடுத்து வைக்கணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். பின்னல் போடாத சும்மா எடுத்து வைக்கக்கூடாது. அது முடி நிறைய சிக்காகும், வேஸ்ட்டாக போயிடும். அதெல்லாம் எப்போவுமே முடித்த பிறகு எடுத்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை பின்னல் போட்டு எடுத்து வைங்க. அப்போ தான் அது கொஞ்சம் நாள் வரும், நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி பார்த்துட்டு முடி போட்டுக்கணும். ஓகேவா? இதில் வேணும்னா கூட இதை இந்த மாதிரி அன்ஈவனாக இருக்கிறத சுற்றிட்டு ஏர் பின் போட்டு விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்க. இந்த பாருங்க, பின்னாடி இந்த மாதிரி ஏர் பின் போட்டுட்டோன்னா அது வந்து ஃப்ரண்ட்டில் வராது, நீட்டாக இருக்கும் பார்க்க. இந்த மாதிரி பின்னல் போட்டுட்டு நூல் கோத்துக்கணும். உங்கள்கிட்ட எந்த நூல் இருந்தால் நீங்கள் எந்த நூல் வேணாலும் கோத்துக்கலாம்.
இதை வந்து ஒரு உங்கள் கை அளவு, உங்கள் கை நீட்டு எவ்வளோ நீட்டு போதோ அவ்வளோதான் கோக்கணும். அதுக்கு மேலே கோக்காதீங்க எப்போவுமே. அது வந்து உங்களுக்கு நிறைய டிஸ்டர்ப் கொடுக்கும். முடியில் போட்டு எடுக்கிறதுனால ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதனால் உங்கள் கைக்கு எவ்வளோ நீட்டு லென்த்து போகுமோ அவ்வளோ லென்த்து போட்டாலே போதும். இப்போ தான் பூ வச்சுக்கன்னா கஷ்டமாக இருக்கே, பூவே வெயிட்டாக இருக்குது, பூவெல்லாம் வச்சுக்கின்னு என்ன நீங்கள் கர்நாடிக் என்னவோ சொல்லுவாங்க, கர்நாடகா மாதிரி அந்த காலம் மாதிரி சொல்கிறீங்க, இப்போ பூலாம் ஒன்றுமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டோன் வச்சுட்டு ஸ்ப்ரே பண்ணி அந்த மாதிரி கலர் பண்ணி அந்த மாதிரி டிசைனு ஆர்டிஃபிஷியல் பூவு அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு இதுவும் நல்லாயிருக்கும், இதையும் ட்ரை பண்ணலாம். இப்போ இதில் நூல் கோத்துட்டேன். கோத்துட்டு இந்த இதுவை வந்து ஃபஸ்ட்டு வந்து முடி போட்டுக்கணும். முடி போட்டுட்டு இந்த லேஸ் இருக்குது பாருங்கள், 2 மீட்ரு எடுத்துக்கோங்க. லேஸு 2 மீட்ரு லேஸ் வாங்கினா போதும். இப்போ வந்து சில்வர் கலர், கோல்டு கலர் எல்லா கலருமே கிடைக்குது இல்லையா? நீங்கள் இப்போ ட்ரெஸ்ஸு வீட்டில் என்ன புடவை ட்ரெஸ்ஸு போடுறீங்களோ, சில்வர் பார்ட்ரு வச்சு போடுறீங்களா இல்லை கோல்டு பார்ட்ரு வச்சு போடுறீங்களா, அது உங்களோட விருப்பத்தை பொறுத்து அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் இது வந்து 1 மீட்ரு அளவு எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு உள் பக்கமாக இந்த பாருங்க, இந்த உள் பக்கமாக குத்திட்டு இதில் கோத்துக்கிறேன். நான் உள் பக்கமாக குத்தி கோத்துக்கணும் ஃபஸ்ட்டு. ஜவுரி முடி கட்டி வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் இழுக்க டைட்டாக இருக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை, சரிங்களா? அப்புறமா இதை இந்த மாதிரி கிராஸ் இந்த பின்னல் எப்படி வருதோ அந்த மாதிரி கிராஸ் வச்சுட்டு அதே மாதிரி சென்டர் பார்த்து குத்தணும். திருப்பி உள்ளே இறக்கிடலாம். திரும்பியும் இங்கே இருக்குது பாருங்கள், இந்த சென்டரும் அதே மாதிரி குத்திக்கணும். ஏன்னா உங்களுக்கு அந்த இடம் பிரிஞ்சிச்சுனாலும் லூஸ் ஆகிடும். அந்த இடத்தையும் அதே மாதிரி குத்திட்டு அதே மாதிரி இது ரெண்டு. இந்த பாருங்க, இது லைன் எண்டு வரைக்கும் முடிச்சிருக்கேன். இதை கட் பண்ணால் வேஸ்ட் ஆகிடும். சின்ன முடின்றதுனால உங்களுக்கு இதுவாக இருக்குது. லாங் முடியாக இருந்தால் நல்லா நிறைய இருக்கும். சின்ன முடிக்காக மீதியை நான் அதுலேயே வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? இப்போ இதில் நம்ம மணியை கோக்கலாம். இந்த பாருங்க, ரெண்டு போட்டிருக்கேன். ஒன்று, ரெண்டு. உங்களுக்கு எத்தனை தேவையோ போட்டுக்கலாம். மூணு வேணும், அஞ்சு வேணும்னா கூட போட்டுக்கலாம். ரெண்டு போடலாமா, மூணு போடலாமா? நான் மூணு போட்டுக்கிறேன். இது பார்த்துட்டு கரெக்டாக அந்த ஹைட்டு லூஸ் பண்ணிடக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? இந்த மூணு வச்சிட்டிங்கன்னா மூணு மணிக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ அவ்வளோ அகலத்தை விட்டுட்டு கீழே குத்திக்கோங்க திரும்பி. அதே மாதிரி இந்த சென்டர், அதே மாதிரி இந்த சென்டர் எடுத்துட்டு மூணு மணியை கோத்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு கோத்தாச்சு. அவ்வளோதான். கோத்துட்டு இந்த பக்கம் வந்துடும். முடிச்சிருக்கேன். இந்த எட்ஜ்லேயும் அதே மாதிரி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இங்கே உங்களுக்கு வேணும்னா பூ வச்சுக்கலாம், நல்லா பூ வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மணியை நிறைய சுற்றி இங்கே வச்சு தொங்குற மாதிரி வச்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது பிடிச்சிருக்கா இந்த ஜடா உங்களுக்கு? ஏதோ ஒரு சின்ன முயற்சி இந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புரியும் உங்களுக்கு. ஏதோ ரொம்ப நேரம் பேசுகிற மாதிரி தெரியும், அதில் நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன். சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அது யூஸ்ஃபுல்லான விஷயமா தான் நான் பேசியிருக்கேன். அதையும் கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள், சரிங்களா? இன்றைக்கான பொன்மொழி என்னென்னா, தத்துவங்கள் என்பது வாழ்ந்தவர்கள் எழுதி வைத்தது அல்ல, வழி கண்டவர்களின் வழிகளே வரிகளாய் மாறியுள்ளது. திரும்பவும் சொல்கிறேன், தத்துவங்கள் என்பது வாழ்ந்தவர்கள் எழுதி வைத்தது அல்ல, வழி கண்டவர்களின் வழிகளே வரிகளாக மாறியுள்ளது.
சரிங்களா? உண்மையான விஷயம் இல்லை. ஒருத்தர் சொல்கிறாருன்னா அதோட விஷயங்கள் அவர் அனுபவப்பட்டு தானே அந்த வார்த்தைகளை சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்மளுக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு நம்ம சொல்கிறோம். அது நல்ல விஷயமா சொல்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.